ஹாய், வணக்கம் நண்பர்களே. உண்மையிலுமே இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டூரிஸ்டர் வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முன்னாடி இன்ட்ரோலேயே பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே சூப்பராக இருக்குங்க. ஒயிட்டில் வந்து பெயிண்டிங், ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்கிறாங்க. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப லக்ஸரியாக வண்டி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வெளியில் மட்டும் இல்லைங்க, வண்டிக்குள்ளேயுமே ஒரு கோச்சனுக்குள்ளே எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு வண்டிக்குள்ளேயுமே அவங்க வந்து ஆல்டர் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருந்தது ஸ்டிக்கரிங்கு. வண்டிக்கு உள்ள இன்டீரியருமே தரமாக இருந்ததுங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2013 மாடலுங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல்னா எடுத்து போட்டு ஒரு மாதம் தான் ஆகும் அப்படின்னு இருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா 2023 லாஸ்ட்டில், அதாவது டிசம்பர் மாதத்தில் தான், 2 மாதம் கூட ஆகணும்னா இந்த டிக்கி வந்து ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி லேசர் போட்டிருக்கிறாங்க. நான் அதெல்லாம் பின்னாடி காமிக்கிறேன். வண்டிக்கு உள்ளுக்குள்ளே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவி சப்பாக இருக்கட்டும், அந்த புஷ்பேக் சீட்டாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டிங்க. அதில் என்ன ஒன்றுன்னா பேக்கில் ஏனியும் மேலே கேரியர் மட்டும் இருக்காது. மற்றபடி எல்லாமே அது வண்டியோட லுக்குக்கு பாதிக்கின்றதுக்காக அதை போடாமல் இருக்கிறாங்க. உண்மையே சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இது எல்லாமே பிக்சல் ஒர்க் பார்த்துருக்குறாங்க அப்பல்சர் ஃபுல்லாகவேவும். ஏன்னா எனக்கு இதுக்கே மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துருச்சுண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டுங்க. இங்கே பாருங்கள், லேசர் எப்படி போட்டிருக்காங்க பாருங்க, சும்மா தெரிய விட்டுருக்குறாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வண்டியை பற்றின உங்களோட ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குங்க. வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னாலும் ஒரு மாதமும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் ஒரு மாதம் லைவில் இருக்குங்க. டேக்ஸ் வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரி 2013ன்றதுனால உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துடும். வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 4 ஓனரில் இருக்கிறாங்க. அண்டர் சேஸ் வேலை எல்லா வேலையுமே பார்த்து வச்சுருக்கிறவங்க, எடுக்கிறவங்க எந்த வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா ரீசெண்டாக எஃப்சி மட்டும்தானா வரப்போகுதுண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். எல்லா ஒர்க்குமே தரமாக இருக்குண்ணா, வண்டியே ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 16 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 16 அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கவங்க மட்டும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.